Hi friends, எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கான ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸியான ஈவினிங் ஸ்நாக் தான். பாசி பருப்பு வச்சு புட்டு செய்ய போகிறோம். ஆமாம் கைஸ், நம்ம வந்து பாசி பருப்பு வச்சு புட்டு தான் செய்ய போகிறோம். நீங்கள் வந்து அரிசி மாவில் புட்டு சாப்பிட்ருப்பீங்க, கோதுமை மாவில் புட்டு சாப்பிட்ருப்பீங்க, ராகி மாவில் புட்டு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் பாசி பருப்பில் புட்டு சாப்பிட்ருக்கீங்களா? அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பாசி பருப்பு புட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துடலாமா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாசி பருப்பு புட்டுக்கான தேவையான பொருட்கள். ஃபர்ஸ்ட் வந்து நல்லா பாசி பருப்பு வந்து இந்த மாதிரி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ரௌன் சுகர் வந்து எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஒயிட் சுகர் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து சுகர்லாம் இருக்கிறனால வீட்டில் சாப்பிட மாட்டாங்கன்றனால நான் இன்றைக்கி ப்ரௌன் சுகர் எடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தூள், சரிங்களா, ஒரு 2-3 ஏலக்காய் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெல்லம் கிடையாது, இது வந்து டேட்ஸ். டேட்ஸ் வந்து இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம எதுவும் தாளிக்க போகிறதில்ல, அப்படியே தான் சேர்த்த போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து அதுக்கு தேவையான வந்து எண்ணெய், இது மட்டுமே இருந்தாலே போதும். வாங்க இப்போ நம்ம புட்டு செஞ்சிடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பாசி பருப்பை வந்து அரைக்கணும். இதை வந்து நல்லா மாவாக வந்து மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மாவு வந்து நல்லா மையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து புட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே வந்து உள்ளே போட்டாச்சு. பாருங்கள், எல்லாமே உள்ளே போட்டுட்டேன். இதை வந்து இனி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவு வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், லைட்டாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றி தான் அரைக்கணும். இந்த மாதிரி தோசை மாவு பதம் இல்லாமல் இட்லி மாவு பதம் மாதிரி அரைக்கணும். இதை வந்து இப்படி தான் இருக்கணும். இதோட இது மிக்சர் பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கணும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தாலே போதும். நான் கரண்டி வச்சுக்கின்ற பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? கன்சிஸ்டன்சிக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம் பேட்ரு. இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இதை வந்து நம்ம எப்படி நம்ம இட்லி ஊற்றி வேக வைப்போமோ அந்த மாதிரி இட்லி மாதிரி ஊற்றி வேக வச்சு எடுத்து திருவுறதுனால திருவிக்கலாம். மிக்சரில் போட்டு 2 அடி அடிச்சிங்கன்னா புட்டு மாதிரி வந்துடும். அதில் தான் நம்ம வந்து அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்து வச்சு நம்ம எல்லாமே பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம இட்லி தட்டில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
இப்படி வச்சிடலாம். அப்புறம் இதில் வந்து ஊற்றிக்கலாம். ஃபில் பண்ணுங்கள், இப்படி ஃபில் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? 10 to 5 minutes வந்து வேகட்டும். சரிங்களா? வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 நிமிஷம் ஆச்சு. நம்மளோட இட்லிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி உப்பி வந்திருக்கும் பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம இறக்கிக்கலாம். உங்களுக்கு வந்து வெந்திருக்கா அப்படிங்கிறத தெரியறதுக்காண்டி இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து, இல்லை கரண்டியோ கத்தியோ ஏதோ எடுத்து இந்த மாதிரி குத்தி பாருங்க. இது வந்து ஒட்டாமல் வரணும். பாருங்களேன், இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இட்லி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். சரிங்களா? இதை வந்து நல்லா ஆற விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இப்படியே ஆற விட்டுருங்க. இதை இறக்குனதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து புட்டு செய்யறதுக்கு ரெடி பண்ணிடலாம். இதான் வந்து பிச்சை எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது நல்லா ஆறிடுச்சு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி பிணைஞ்சு விட்டுறதுனால பிணைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி உதுத்து விட்டுறணும் அந்த இட்லியை. அதை தான் நம்மளுக்கு வந்து புட்டா கிடைக்கும். இந்த மாதிரி உதுத்துடலாம். இது வந்து ஆறுனதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் பண்ணணும். இந்த மாதிரி கையில வந்து இப்படி உதுத்து விட்ருங்க. இது கொஞ்சம் டைம் எடுக்கும். கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணிங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அடுத்து இந்த மாதிரி ஒரு இட்லி எடுத்து இந்த மாதிரி உதுத்து விட்ருங்க. மெதுவாகவே ஊற்று விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணால் மட்டும் போதும். இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து என்ன பண்ண போகிறோம்னா, லைட்டாக அந்த இனிப்பு தூக்கி கொடுக்குறதுக்கு லைட்டாக சால்ட்டு. நான் வந்து இப்போ அடுப்பெல்லாம் எதுவும் ஆன் பண்ணல, அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி நல்லா உதிரி அப்படி வரணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா ஏலக்காய், பொடிச்ச ஏலக்காய் வந்து இதில் தூக்கிக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற வெல்லம் லைட்டாக சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இல்லை நான் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் நெய் இல்லைன்னா கோல்டு வின்னர் ஆயில் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் வந்து போடுறதுனால போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ ஸ்கிப் பண்ணிட்டேன். நீங்கள் வேணுனாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா இப்படி கலந்து விடணும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிடைக்கும் சாக்லேட் கலரில். இன்னும் கொஞ்சம் கூட வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் வந்து பத்தலைன்னா போட்டுக்கோங்க. இன்னும் வெல்லம் போட்டுதான் இப்போ வந்து நல்லா இந்த மாதிரி கிண்டணும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க, ஹெல்த்தி. இப்போ அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா டேட்ஸ் வந்து லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் சேர்த்து அப்படியே இதையும் ஒரு கிளறு கிளறிடலாம்.
பாருங்க, அப்படியே சூப்பராக இருக்கு பாருங்க. டேட்ஸோட சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா பாசி பருப்பு புட்டு வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. அம்மாச்சி, இன்னைக்கு வந்து பாசி பருப்பு வச்சு புட்டு செஞ்சிருக்கேன் வித்தியாசமா. பாசி பருப்புல என்னென்ன செய்வாங்க?
பாசி பருப்புல பொரிக்கலாம், வடை சுடலாம், பாயாசம் வைக்கலாம், புட்டை வைக்கிறது வித்தியாசமா இருக்கு.
பாருங்க, நம்ம அம்மாச்சியே வந்து பார்த்தீங்கன்னா புட்டை வைக்கிறது வித்தியாசமா இருக்குன்ட்டாங்க.
குழந்தைக்கும் கொடுக்கலாம், ஆரோக்கியமாகவும் இருக்கும்.
ஆரோக்கியமாவும் இருக்கும்.
குழந்தைக்கு பாசி பருப்பு கடைஞ்சி நெய் ஊற்றி சாப்பாடு ஊட்டலாம்.
அது வந்து நல்லாவே இருக்கும்.
அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமா, இன்னைக்கு வந்து நம்ம வந்து பாசி பருப்பு வச்சு புட்டு செஞ்சிருக்கோம். நம்ம வந்து இன்னைக்கு ப்ரௌன் சுகர் தான் ஆட் பண்ணியிருக்கோம். அம்மாச்சிக்கு வந்து சுகர் இருக்கிறதுனால ஒயிட் சுகர் ஆட் பண்ணல. அதனால இன்னைக்கு வந்துட்டு பாசி பருப்பு புட்டு செஞ்சாச்சு. ஸோ அம்மாச்சிட்ட கொடுத்து நான் சாப்பிட சொல்றேன், எப்படி இருக்குங்கிறத. இந்தாங்க, சாப்பிட்டு பாருங்க.
ரொம்ப டேஸ்ட்டுப்பா, சரியான டேஸ்ட்டு, வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் நல்லா குழந்தைக்கும் கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிட்லாம். பாசி பருப்பில் வடை போட்டிருக்கோம், பாயாசம் வச்சுருக்கோம், பாசிப்பருப்பு பாயாசம் வச்சுருக்கோம். பொரியலுக்கு போடலாம், சாம்பார் வைக்கலாம். ஆனால் புட்டு செய்கிறத இப்போ தான் என் பேரன் சொல்லி நான் பார்த்துருக்கேன். ஆனால் ரொம்ப நல்லா வித்தியாசமாக இருக்குது.
சாப்பிடுங்க.
நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். நல்லா சாப்பிட்டு பார்த்துட்டு விரும்பி இதை மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்கு அம்மாச்சி.
சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி எங்கேயும் கிடைக்கல.
இப்போ வந்து நானும் சாப்பிட போகிறேன். நான் வந்து ட்ரை பண்ண போகிறேன். சூப்பர் கைஸ், அல்டிமேட்டாக இருக்கு.
இந்த மாதிரி பேரிச்சம்பழம்லாம் போட்டு நீங்களும் குழந்தைக்கு போட்டு நல்லா பாசிப்பருப்பில் அரைச்சி குழந்தைக்கு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம்.
ஆனால் வேலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது, டக்கராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குது. மறக்காமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நீங்கள் விட மாட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் சோல். பாய். நம்ம அடுத்த ஒரு குக்கிங் பிளாக்ல பார்க்கலாம். டாடா.